ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நமக. ஏதோ நம்ம கடமையை நம்ம செய்வோம். அவங்க கேட்க சொல்கிறாங்க, கேட்குறாங்க, ஆண்டவன் சொல்ல சொல்கிறான், நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். சரியா? இதில் எப்போவுமே நம்ம சொல்லுவோம், நான் நான் என்பது ஆணவம் அகம்பாவத்தின் உச்சம் அப்படின்ட்டு. இதில் அதே வார்த்தைகள் வந்தது. அப்போ நம்ம இறைவன்கிட்ட கேட்டோம், நீ தானே சொன்ன நான் நான்டா ஆணவம் அகம்பாவம் அது அடிபட்டு போய்விடும் என்றாயே, இப்பொழுது எதற்காக நான் நான் என்கிறாய் அப்படின்ட்டு. நீ நீயே தான், நான் நானே தான் அப்படின்னாரு. சரியா? நான் நான் என்பது நான் அல்ல, அவன் அண்ட பிரம்மாண்டமே. எப்படி? நான் நான் என்பது நான் அல்ல, அவன் அண்ட பிரம்மாண்டமே அப்படின்னாங்க. கதை சொல்ல வந்தவன் நான் அல்ல. எப்படி? கதை சொல்ல வந்தவன் நான் அல்ல, உங்கள் கர்ம வினையை அகற்ற வந்தவன் நானே. கதை சொல்ல வந்தவன் நான் அல்ல, உங்கள் கர்ம வினையை அகற்ற வந்தவன் நானே. பயிற்சி கொடுக்க வந்தவன் நான் அல்ல ஆண்டவா, பயிற்சி கொடுக்க வந்தவன் நான் அல்ல, உங்கள் பரம்பரையை காக்க வந்தவன் நானே. பயிற்சி கொடுக்க வந்தவன் நான் அல்ல, உங்கள் பரம்பரையை காக்க வந்தவன் நானே. பெருமை தேட வந்தவன் நான் அல்ல, பெருமை தேட வந்தவன் நான் அல்ல, உங்களுக்கு பெருமை சேர்க்க வந்தவன் நானே. பெருமை தேட வந்தவன் நான் அல்ல, உங்களுக்கு பெருமை சேர்க்க வந்தவன் நானே. அனைத்தும் அறிந்தவன் நான் அல்ல, உங்கள் அறியாமையை அகற்ற வந்தவன் நானே. அனைத்தும் அறிந்தவன் நான் அல்ல, உங்கள் அறியாமையை அகற்ற வந்தவன் நானே. உறவுகளை பிரிக்க வந்தவன் நான் அல்ல, உங்கள் உறவுகளை பிரிக்க வந்தவன் நான் அல்ல, உங்களை உரியவனிடத்தில் சேர்க்க வந்தவன் நானே. உறவுகளை பிரிக்க வந்தவன் நான் அல்ல, உங்களை உரியவனிடத்தில் சேர்க்க வந்தவன் நானே. வயதான பிறகே ஆன்மீக பணி செய்க என்பவன் நான் அல்ல, வயதான பிறகே ஆன்மீக பணி செய்க என்பவன் நான் அல்ல, வயது உள்ளபோதே ஆன்மீக பணி செய்க என உணர்த்த வந்தவன் நானே. பாவமென்று அறிந்தும் அறியாமலும் பலியிடுவதை ஊக்குவிப்பவன் நான் அல்ல. பாவம் என்று அறிந்தும் அறியாமலும் பலியிடுவதை ஊக்குவிப்பவன் நான் அல்ல, அதுவே பெரும் பாவச் செயல் என உணர்த்த வந்தவன் நானே. அதுவே பெரும் பாவச் செயல் என உணர்த்த வந்தவன் நானே. பரதேசியாக அலைவதே ஆன்மீகம் என்பவன் நான் அல்ல. பரதேசியாக அலைவதே ஆன்மீகம் என்பது நான் அல்ல. பக்தியுடன் பணிந்து பணி செய்வதே ஆன்மீகம் என்று கூற வந்தவன் நானே. பக்தியுடன் பணிந்து பணி செய்வதே ஆன்மீகம் என்று கூற வந்தவன் நானே. எதையும் யாரிடமும் எதிர்பார்த்து பணி செய்பவன் நான் அல்ல. எதையும் யாரிடமும் எதிர்பார்த்து பணி செய்பவன் நான் அல்ல. எதையும் எதிர்பாராமல் ஆன்மீக பணி செய்ய என கூற வந்தவன் நானே. எதையும் எதிர்பாராமல் ஆன்மீக பணி செய்க என கூற வந்தவன் நானே. நடிப்பவன் நான் அல்ல. நடிப்பவன் நான் அல்ல. நடிப்பவர்களை உணர வைக்க வந் வந்தவன் நானே. நடிப்பவன் நான் அல்ல. நடிப்பவர்களை உணர வைக்க வந்தவன் நானே. ஏமாற்றுபவன் நான் அல்ல. ஏமாற்றுபவன் நான் அல்ல. யாரிடமும் ஏமாறாமல் இரு என கூற வந்தவன் நானே. யாரிடமும் ஏமாறாமல் இரு என கூற வந்தவன் நானே. பாசத்தை அறுக்க வந்தவன் நான் அல்ல. பாசத்தை அறுக்க வந்தவன் நான் அல்ல. பக்குவமாக இரு என கூற வந்தவன் நானே. பக்குவமாக இரு என கூற வந்தவன் நானே. சந்நியாசியாக போ என கூற வந்தவன் நான் அல்ல. சந்நியாசியாக போ என கூற வந்தவன் நான் அல்ல. சமய சமயத்தையும் கற்றுக்கொண்டு சமயத்தையும் கற்றுக்கொள் என கூற வந்தவன் நானே. சந்நியாசியாக போ என்று கூற வந்தவன் நான் அல்ல. சமயத்தையும் கற்றுக்கொள் என கூற வந்தவன் நானே. வேஷம் போடுபவன் நான் அல்ல. வேஷம் போடுபவன் நான் அல்ல. வேதத்தையும் கற்றுக்கொள் என கூற வந்தவன் நானே. வேதத்தையும் கற்றுக்கொள் என கூற வந்தவன் நானே. மகான்களை பழிக்க வந்தவன் நான் அல்ல. மகான்களை பழிக்க வந்தவன் நான் அல்ல. நீயும் மகான் ஆகலாம் என உணர்த்த வந்தவன் நானே. நீயும் மகான் ஆகலாம் என உணர்த்த வந்தவன் நானே. யாராவது உதவுவார்கள் என்று வந்தவன் நான் அல்ல. யாராவது உதவுவார்கள் என்று வந்தவன் நான் அல்ல. யாருக்காவது உதவ வேண்டும் என்று வந்தவன் நானே. யாருக்காவது உதவ வேண்டும் என்று வந்தவன் நானே. பெருமைக்காக சேவை செய்பவன் நான் அல்ல. பெருமைக்காக சேவை செய்பவன் நான் அல்ல. அது தம் தலையாய கடமை என்று அறிந்தவன் அறிய வைக்க வந்தவனும் நானே. பெருமைக்காக சேவை செய்ய வந்தவன் நான் அல்ல. அது தம் தலையாய கடமை என்று அறிந்தவன் அறிய வைக்க வந்தவனும் நானே.
மயக்குபவன் நான் அல்ல. மயக்குபவன் நான் அல்ல. யாரிடமும் மயங்காதே என கூற வந்தவன் நானே. யாரிடமும் மயங்காதே என கூற வந்தவன் நானே. கடவுளை தேடி தேடி அலை என்று கூறுபவன் நான் அல்ல. கடவுளை தேடி தேடி அலை என்று கூறுபவன் நான் அல்ல. கடமையை அறிந்து தெளிந்து செய்தால் கடவுள் உன்னை தேடி வருவான் என்று கூற வந்தவன் நானே. கடவுளை தேடி தேடி அலை என்று கூறுபவன் நான் அல்ல. கடமையை அறிந்து தெளிந்து செய்தால் கடவுள் உன்னை தேடி வருவார் என்று கூற வந்தவன் நானே. அருள்வாக்கு கூற வந்தவன் நான் அல்ல. எப்படி அருள்வாக்கு கூற வந்தவன் நான் அல்ல. அவன் வாக்காகவே கூற வந்தவன் நான். அருள்வாக்கு கூற வந்தவன் நான் அல்ல. அவன் வாக்காகவே கூற வந்தவன் நான். வைத்தியம் பார்க்க வந்தவன் நான் அல்ல. வைத்தியம் பார்க்க வந்தவன் நான் அல்ல. வைத்தியம் பார்க்க கூடாத வழியை காட்ட வந்தவன் நானே. வைத்தியம் பார்க்க வந்தவன் நான் அல்ல. வைத்தியம் பார்க்க கூடாத வழியை காட்ட வந்தவன் நானே. உணவு மட்டுமே கொடுக்க வந்தவன் நான் அல்ல. உணவு மட்டுமே கொடுக்க வந்தவன் நான் அல்ல. உணவை உன்னதமாக உருவாக்கி உண்ணுக என்று கூற வந்தவன் நானே. உணவை மட்டுமே கொடுக்க வந்தவன் நான் அல்ல. உணவை உன்னதமாக உருவாக்கி உண்ணுக என்று கூற வந்தவன் நானே. அறியாமல் அறியாமல் செய்த தவறுகளை அலட்சியம் செய்பவன் நான் அல்ல. அறியாமல் செய்தவர்களை அலட்சியம் செய்தவன் நான் அல்ல. அறிந்த பின் செய்க என்று கூற வந்தவன் நானே. அறிந்த பின் செய்க என்று கூற வந்தவன் நானே. அடிமைப்படுத்த வந்தவன் நான் அல்ல. உங்களை அடிமைப்படுத்த வந்தவன் நான் அல்ல. யாரிடமும் அடிமையாக இருக்காதே என்று கூற வந்தவன் நானே. உங்களை அடிமைப்படுத்த வந்தவன் நான் அல்ல. யாரிடமும் அடிமையாக இருக்காதே என கூற வந்தவன் நானே. உங்களை பயமுறுத்த வந்தவன் நான் அல்ல. உங்களை பயமுறுத்த வந்தவன் நான் அல்ல. யாரிடமும் பயம் கொள்ளக்கூடாது
என்று கூற வந்தவன் நானே. உங்களை யாரிடமும் பயங்கொள்ளக்கூடாது என்று கூற வந்தவன் நானே. தெய்வத்தை காட்டி பயமுறுத்துபவன் நான் அல்ல. தெய்வத்தை காட்டி பயமுறுத்துபவன் நான் அல்ல. தெய்வத்தை பற்றுக என்று கூற வந்தவன் நானே. தெய்வத்தை பற்றுக என்று கூற வந்தவன் நானே. கொள்ளையடிக்க வந்தவன் நான் அல்ல. கொள்ளையடிக்க வந்தவன் நான் அல்ல. கொண்ட கொள்கைக்காக வந்தவன் நானே. கொண்ட கொள்கைக்காக வந்தவன் நானே.
உங்களை சிறுமைப்படுத்த வந்தவன் நான் அல்ல. உங்களை சிறுமைப்படுத்த வந்தவன் நான் அல்ல. உங்களை பெருமைப்படுத்த வந்தவனே நானே. உங்களை பெருமைப்படுத்த வந்தவனே நானே. ஆட்சி ஆள வந்தவன் நான் அல்ல. ஆட்சி ஆள வந்தவன் நான் அல்ல. உங்களை ஆட்சியில் அமர வைக்க வந்தவன் நானே. உங்களை ஆட்சியில் அமர வைக்க வந்தவன் நானே. உங்களை வேலை ஏவ வந்தவன் நான் அல்ல. உங்களை வேலை ஏவ வந்தவன் நான் அல்ல. உங்களோடு வேலை செய்ய வந்தவன் நானே. உங்களோடு வேலை செய்ய வந்தவன் நானே. பக்தி அடைய இதுதான் வழி என்று கூறுபவன் நான் அல்ல. பக்தி அடைய இதுதான் வழி என்று கூறுபவன் நான் அல்ல. தருமை தர்மப்படி எவ்வழியிலும் பக்தி அடையலாம் என்று கூற வந்தவன் நானே. பக்தி அடைய இதுதான் வழி என்று கூறுபவன் நான் அல்ல. தர்மப்படி எவ்வழியிலும் பக்தியை அடையலாம் என்று கூற வந்தவன் நானே. அடுத்தவரிடம் உள்ளதை பிடுங்கி வா என்று கூறுபவன் நான் அல்ல. அடுத்த நபர்களிடம் உள்ளதை பிடுங்கி வா என்று கூறுபவன் நான் அல்ல. அடுத்த நபர்களுக்கு கொடுத்து விட்டு வா என்று கூறி கொடுக்க வந்தவன் நானே. அடுத்த நபர்களுக்கு கொடுத்து விட்டுட்டு வா என்று கூறிக்கொண்டு வந்தவன் நானே. இவ்வுலகே உனக்கு நிரந்தரமில்லை என்று கூறுபவன் நான் அல்ல. இவ்வுலகே உனக்கு நிரந்தரம் இல்லை என்று கூறுபவன் நான் அல்ல. எவ்வுலகும் உனக்கு நிரந்தரம் இல்லை என்று கூறுவ வந்தவனே நானே. இவ்வுலகம் உனக்கு நிரந்தரம் இல்லை என்று கூறுபவன் நான் அல்ல. எவ்வுலகும் உனக்கு நிரந்தரம் இல்லை என்று கூற வந்தவனே நானே. அடுத்த நபரை பின்பற்றி வாழ் என்று கூறுபவன் நான் அல்ல. அடுத்த நபரை பின்பற்றி வாழ் என்று கூறுபவன் நான் அல்ல. அடுத்தவரும் பின்பற்றும்படி நீ வாழ் என்று கூற வந்தவன் நானே. அடுத்தவரும் உன்னை பின்பற்றும்படி வாழ் என்று கூற வந்தவன் நானே. கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு வாழ் என்பவன் நான் அல்ல. கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு வாழ் என்பவன் நான் அல்ல. கஷ்டம் என்பதையே அறியாமலும் வாழலாம் என வழி சொல்ல வந்தவன் நானே. கஷ்டம் என்பதையே அறியாமலும் வாழலாம் என வழி சொல்ல வந்தவன் நானே. மனத்தை அடக்கி வாழ் என்பவன் நான் அல்ல. மனத்தை அடக்கி வாழ் என்பவன் நான் அல்ல. மனதோடு வாழ் என கூற வந்தவன் நானே. மனதோடு வாழ் என்று கூற வந்தவன் நானே. அடுத்த நபர்களை மாற்று என்று கூறுபவன் நான் அல்ல. அடுத்த நபர்களை மாற்று என்று கூறுபவன் நான் அல்ல. அடுத்தவர் மாறும்படி நீ வாழ் என கூற வந்தவன் நானே. அடுத்தவர் மாறும்படி நீ வாழ் என்று கூற வந்தவன் நானே. ஆமாம் சாமி போடு என்று நான் கூறுபவன் நான் அல்ல. சொல்வதற்கெல்லாம் ஆமாம் சாமி போடு என்று கூற வந்தவன் நான் அல்ல. ஆராய்ந்து செயல்படு என கூற வந்தவன் நானே. ஆராய்ந்து செயல்படு என கூற வந்தவன் நானே.
உன்னால் முடியாது என்று கூறுபவன் நான் அல்ல. உன்னால் முடியாது என்று கூறுபவன் நான் அல்ல. தொடர்ந்து முயன்றால் முடியாததே இல்லை என்று கூற வந்தவன் நானே. தொடர்ந்து முயன்றால் முடியாததே இல்லை என்று கூற வந்தவன் நானே. நீ நூறாண்டு வாழ்வாய் என்று கூறுபவன் நான் அல்ல. நீ நூறாண்டு வாழ்வாய் என கூற வந்தவன் நான் அல்ல. நீ எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருப்பாய் என்று கூற வந்தவன் நானே. நீ எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டே இருப்பாய் என்று கூற வந்தவன் நானே. போதிக்க மட்டுமே வந்தவன் நான் அல்ல. போதிக்க மட்டுமே வந்தவன் நான் அல்ல. போதும் போதும் என்கிற அளவுக்கு கொடுக்க வந்தவன் நானே. போதும் போதும் என்கிற அளவிற்கு கொடுக்க வந்தவன் நானே. மழை வருது கிளம்பு என்கிறவன் நான் அல்ல. மழை வருது கிளம்பு என்கிறவன் நான் அல்ல. மகேசன் மனசு வைத்தால்
மழை என்ன வெயில் என்ன என்று கூற வந்தவன் நானே. மகேசன் மனசு வைத்தால் மழை என்ன வெயில் என்ன என்று கூற வந்தவன் நானே. இழந்து விட்டாயோ என்று கூறுபவன் நான் அல்ல. இழந்து விட்டாயோ என்று கூறுபவன் நான் அல்ல. எதுவுமே உனது இல்லையே என்று கூற வந்தவன் நானே. வீடு கட்டி மட்டுமே வாழ் என்று கூறுபவன் நான் அல்ல. வீடு கட்டி மட்டுமே வாழ் என்று கூறுபவன் நான் அல்ல. எவ்வுலகும் எனது வீடே என்று வாழ கூற வந்தவன் நானே. எவ்வுலகும் உனது வீடே என்று கூற வந்தவன் நானே. பித்து பிடித்தவன் போல் உளறுகிறார் என்று கூறுபவன் நான் அல்ல. பித்து பிடித்தவர் போல் உளறுகிறார் என்று கூறுபவன் நான் அல்ல. சித்தம் தெளிந்தால் மற்றவருக்கு பித்து பிடித்தார் போல் தோன்றும் என கூற வந்தவன் நானே. சித்தம் தெளிந்தால் மற்ற நபர்களுக்கு பித்து பிடித்தார் போல் தோன்றும் என கூற வந்தவன் நானே. சித்தனாக மாறு என்று கூறுபவன் நான் அல்ல. உன்னை சித்தனாக மாறு என்று கூற வந்தவன் நான் அல்ல. சிவலோகமே கெதி என்று வாழ் என கூற வந்தவன் நான். சிவலோகமே கெதி என்று வாழ் என கூற வந்தவன் நானே. அளவுடனே வாழ் என்பவன் நான் அல்ல. அளவுடனே வாழ் என்பவன் நான் அல்ல. வாழ்க்கையே அளவே இல்லை என்று கூற வந்தவன் நானே. வாழ்க்கைக்கு அளவே இல்லை என்று கூற வந்தவன் நானே. தீட்டு தடை என்று கூறுபவன் நான் அல்ல. தீட்டு தடை என்று கூறுபவன் நான் அல்ல. தீங்கானவர்களுக்கே அது உரித்தானது என்று கூற வந்தவன் நானே. தீங்கான நபர்களுக்கே அது உரித்தானது என்று கூற வந்தவன் நானே. தெய்வத்தை முன்னின்று பார் என்று கூறுபவன் நான் அல்ல. தெய்வத்தை முன்னின்று பார் என்று கூறுபவன் நான் அல்ல. தெய்வமே நம் முன் நிற்கும்படி வாழ் என்று கூற வந்தவன் நானே. தெய்வமே ஓடி வந்து நம் முன் நம் முன் நிற்கும்படி வாழ் என்று கூற வந்தவன் நானே.
பணத்தை காட்டி தெய்வத்தை பக்கத்தில் சென்று வழிபடு என்று கூறுபவன் நான் அல்ல. பணத்தை காட்டி தெய்வத்தை பக்கத்தில் சென்று வழிபடு என்று கூறுபவன் நான் அல்ல. பக்குவம் அடைந்தால் மட்டுமே தெய்வம் பக்கத்தில் வரும் என்று கூற வந்தவன் நானே. பக்குவம் அடைந்தால் மட்டுமே தெய்வம் பக்கத்தில் வரும் என்று கூற வந்தவன் நானே. இப்படியே இருப்போம் என்று கூறுபவன் நான் அல்ல. இப்படியே இருப்போம் என்று கூறுபவன் நான் அல்ல. எப்பொழுதும் எதுவென்றாலும் நடக்கலாம் என்று கூற வந்தவன் நானே. எப்பொழுதும் எதுவென்றாலும் நடக்கலாம் என கூற வந்தவன் நானே. இதோடு முடிந்தது என்று கூறுபவன் நான் அல்ல. இதோடு முடிந்தது என்று கூறுபவன் நான் அல்ல. எதற்கும் முடிவே இல்லை என்று கூற வந்தவன் நானே. எதற்கும் முடிவே இல்லை என்று கூற வந்தவன் நானே. வாயால் மட்டுமே கூற வந்தவன் நான் அல்ல. வாயால் மட்டுமே கூற வந்தவன் நான் அல்ல. சொன்னதை வாழ்ந்து காட்டியும் வந்தவன் நானே. இப்பொழுது வாயால் மட்டுமே கூற வந்தவன் நான் அல்ல. இவைகள் அனைத்தையும் வாழ்ந்து காட்டி வருபவனும் நானே. நான் நான் என்பது நான் அல்ல. நான் நான் என்பது நான் அல்ல. அவன் அண்ட பிரம்மாண்டமே. அவன் அண்ட பிரம்மாண்டமே. அவன் அண்ட பிரம்மாண்டமே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம தேவாய நமக.